எட்நூறு வருடம் பழமையான சுயம்பு வடிவில் நம்மளுக்கு காட்சி தரும் லட்சுமி நரசிம்மசாமியும் திப்பு சுல்தான் காலத்திலேயே இந்த கோவிலை வழிபட்டதாகவும், ஐயப்பனுங்க எப்படி கார்த்திகை மாதம் நாற்பத்தி எட்டு நாள் மாலை போட்டு விரதம் இருக்காங்களோ அதே மாதிரி தான் இந்த லட்சுமி நரசிம்மசாமிக்கும் மார்கழி மாதம் மாலை போட்டு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து இந்த கோயிலுக்கு வந்து வழிபடுறாங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா?
இந்த கோவிலில் இருக்கிற நரசிம்ம சாமிக்கு காவலா வவ்வால், ஆயிரக்கணக்கான வவ்வால்களும் மிகப்பெரிய பாம்பும் இருக்கு.
இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள பல வருடத்துக்கு முன்பு யானைகள் நடமாட்டமும் இப்பயும் இந்த காட்டுல குரங்கு சேட்டை பண்றது எல்லாத்தையும் நம்ம பார்த்து ரசிக்க முடியும்.
வந்து குடிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து க- கயிறு கட்டி விடுவேன். மந்திரம் சொல்லி அவங்க என்ன கயிறு கட்டி விடுவோம். கயிறு கட்டிட்டு போனாங்கன்னா குடிக்க மாட்டாங்க.
சாமி, இந்த
உங்கள் ஃபேமிலியில் குடிக்கிறவங்க யாராச்சும் இருந்தால் இந்த கோயிலுக்கு வந்து அவங்க கொடுக்குற சாமியார் கொடுக்குற கயிறை கட்டினீங்கன்னா அவங்க குடி பழக்கத்தையே மறந்து போயிடுவாங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த நரசிம்ம பாதத்துலேருந்து வர தீர்த்தத்தை நம்ம குடித்தா நம்ம உடலில் இருக்கிற நோய் எல்லாமே தீர்ந்து போயிடும்.
நீங்கள் நினைச்ச காரியம் நிறைவேறணுமா? ஒரு டைமாவது இந்த கோயிலுக்கு வந்து பாருங்க. நீங்கள் நினைச்ச காரியம் நடந்தா இங்கே சிலை வைப்பீங்க. இது மாதிரி கோவில்களை பற்றியும் மவுண்டன்ஸ்களை பற்றியும் என்னோட யூடியூப் சேனல் இருக்குது. மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்காங்க. நமக்கு பின்னாடி வராங்க தீபி லைஃப், அவங்களும் நம்ம கூட வராங்க. இப்போ வந்து நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸ் தான், அவங்களும் நாமளும் ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு தான், நானும் கனகராஜும். இனிமேல் Family vlog நம்ம எடுக்கலாம் அப்படின்னு ஒரு டிசைட் பண்ணிட்டு இன்னிருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் நம்ம Dharmapuri யில் இருக்கிற Temple ட்ராவல் இதை பற்றி எல்லாத்தையும் நம்ம வந்து நம்ம காணொலியில் வரும், அவங்க காணொலியில் வரும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். அது எல்லாத்தையும் பார்க்கலாமா? இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும்னு நினச்சின்னா உங்களோட கூகுள் மேப்பில் ஸ்ரீ முத்தையன் கோவில் அப்படி டைப் பண்ணிங்கன்னா Dharmapuri யிலிருந்து ஒரு ஐம்பத்தொம்பது கிலோமீட்டரும், மேட்டூர்லேருந்து இருபத்தொம்பது கிலோமீட்டரும், மேச்சேரிலேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டரும் நேரில் தான் இந்த அழகான முத்தையன் லட்சுமி நரசிம்மசாமி கோயில் இருக்குது. அதை பார்க்க தான் நம்ம போயிட்டுருக்கோம். அதுவும் நம்ம Dharmapuri யிலிருந்து இந்த முத்தையன் கோயிலுக்கு போகிற வழியில் நிறையா திக் Forest ஆக இருக்கும், ரொம்ப Forest. நம்ம பார்க்குறோங்கல்ல குண்டம்பட்டி முனியப்பன் கோவில், இந்த வழியாக போனால் அந்த முனியப்பன் கோயில் பார்க்கலாம். இந்த வழியாக ஸ்ட்ரெயிட்டாக போனால் அந்த லட்சுமி நரசிம்மசாமியை நம்ம பார்க்கலாம். அந்த லட்சுமி நரசிம்மசாமியில் பல வினோதமான பல மர்மங்கள் நிறைந்த தீர்த்தங்களும் பல அதிசயங்களும் இந்த கோவில் இருக்குது. அதை பார்க்க தான் இங்கே நானும் என்னோட ஃப்ரெண்டும் ஃபேமிலியோட ட்ராவல் பண்ண போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்குன்னா நம்ம Dharmapuri மாவட்டத்தில் நெருப்பூரில் இவ்வளோ அதி அதிசயமான ஒரு கோவில் இருக்குன்றது நம்மளுக்கு இப்போ தான் தெரியும். நம்ம Dharmapuri யிலேயே இவ்வளோ வருஷமாக நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட் டைம் நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து லக்ஷ்மி நரசிம்மசாமி இருக்கார். அது சுயம்பா உருவான லக்ஷ்மி நரசிம்மசாமி பல வருடங்களுக்கு முன்னாடியே உருவானது. இது பல அதிசயங்களை நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். ஃபஸ்ட் டைம் நம்ம நேரில் பார்க்குறது இப்போ தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே இருக்கிறது ஆஞ்சநேயர். ஃபஸ்ட்டு நம்ம ஆஞ்சநேயர் பார்க்குறோம். அங்கே இருக்கிறது விநாயகர், கிருஷ்ணன், போலீஸ் மாதிரி இருக்கிறது. இது எல்லாமே காவல் தெய்வம், இது மாதிரிலாம் இருக்குது.
நாங்கள் வரும்போதே பூஜை பொருள்லாம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். மறந்துட்டு வந்தங்காட்டி கோயிலுக்கு பக்கமாகவே ரெண்டு பாட்டிங்க கடை வச்சுருக்காங்க. நம்ம தேவையான பூஜை பொருளை சாமிக்கு வாங்கிட்டு போய்க்கலாம். ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பக்கமாக ஒரு குரங்கு பார்த்தோம். அவ்வளோ அழகாக அது பாட்டுக்கு ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு இருந்துச்சு.
அதுக்கப்புறம் நான் பார்த்தேன் எவ்வளோ ஆயிரத்துக்கும் மேலே வந்து விதவிதமான நாகர் சிலையை வந்து வச்சுருக்காங்க. ஏனுங்க கேட்டால் இங்கே செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், நாகதோஷம், இது மாதிரி எல்லா தோஷங்களையும் நீங்கும் இடம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்த கோவிலில் நிறைய சிலை வச்சுருக்காங்க. அது இல்லாமல் இப்போ புத்தம் புதுசாக இப்பயே வச்சுருக்காங்க. அதுவும் பார்க்கலாமா வாங்க. இது ஃபுல்லாக சுற்றி வட்டாரத்தில் எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே அழகழகான குரங்கு இருக்குது. இங்கே பாருங்கள், புதுசாக இப்போ தான் வச்சுருக்காங்க. மஞ்சள் கொம்பில் தாலி கட்டின மாதிரி இந்த நாகருக்கு வச்சுருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக இந்த கல் சிலையை வந்து செதுக்கி இங்கே வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. காலாகாலமாக பழைய காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் இந்த பாரம்பரியத்தை வந்து பராமரிச்சுட்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு இதாம இது மாதிரி ஏதாவது தோஷங்கள் இருந்தால் இங்கே வந்து பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம உள்ள என்ட்ரன்ஸில் அங்கே இருக்குல்ல லக்ஷ்மி நரசிம்மசாமி வந்து அங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து இங்கே ஆஞ்சநேயர். ஒரு பக்கம் ஆஞ்சநேயர், ஒரு பக்கம் வந்து விநாயகர் இருக்குது. இது எல்லாமே நம்ம வழிபட்டுட்டு தான் உள்ளே நம்ம போக போகிறோம்.
கொஞ்சம் தூரம் நாம் நடந்து போனோம்னா அங்கே நாராயணன் சுவாமி வந்துட்டு பாம்பு மேலே படுத்திருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு பின்னாடி அழகான ஒரு தீர்த்த குளம் இருக்குது. இவ்வளோ அடர்ந்த காட்டில் தண்ணி இருக்குங்கிறதே அபூர்வமாக நாம் பார்க்குறதா இருக்குங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்குள்ளே போகலாமா? இது இறைவன்னு சொல்கிற பாதாள யோக நரசிம்மர், நரசிம்மமூர்த்தி அப்படின்ற உள்ளே இருக்கிற லக்ஷ்மி நரசிம்மரை தான் நீங்கள் நம்ம தரிசிக்க போகிறோம். வாங்க உள்ளே போயிட்டு இந்த கோயிலில் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு எல்லாத்தையும் பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு போகும் போதே ஒரு தண்ணி போயிட்டு இருந்துச்சு. இது என்ன தண்ணின்னு கேட்டால் லக்ஷ்மி நரசிம்ம சாமி பாதத்திலிருந்து வர தண்ணின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு தீர்த்தமாக. உங்கள் உடம்புல தீராத நோய் எதுனா இருந்துச்சுன்னா இந்த தண்ணியை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு குடிக்கலாமா. இதை வந்து கொஞ்சம் கண்டினியூவாக நம்ம குடிச்சிட்டே இருந்தால் நம்ம உடம்புல இருக்கிற தீராத நோய் எல்லாமே தீர்க்கும். அதுக்கப்புறம் இங்கே நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. ஏன்னு கேட்டால் இங்கே குடிக்காரங்களுக்கு கட்டு கட்டுறாங்க, பைக் வாங்கினா இங்கே பூஜை பண்ணுறாங்க, பல விதோ வினோதமான ஒரு செயல்கள் எல்லாமே இங்கே செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அழகான ஒரு நரசிம்மர் விநாயகர் வடிவத்தில் இருந்தார். இங்கே பாருங்கள், ஒரு நரசிம்மர் சாமி பார்க்கறதுக்கு ஆக்ரோஷமான அந்த சிங்க முகம் கொண்ட ஒரு நரசிம்மரை பார்க்குறோம். இதுக்கு மேலே ஒரு அரச மரத்துக்கு மேலே நிறையா தாலி கயிறு, நிறையா நிறைய விஷயமான கட்டி வச்சுருந்தாங்க, ஒரு மஞ்சள் கயிறு, இது எல்லாத்தையும். அதுக்கப்புறம் நம்ம இப்போ வாங்கின பூஜை பொருள் எல்லாத்தையும் உள்ளே இருக்கிற கருவறையில் இருக்கிற லட்சுமி நரசிம்ம சாமியை வந்து நம்ம தரிசிக்க போகிறோம். நம்ம ஃபேமிலியோட நாங்களும் தீபி கனகராஜ் அவங்களோட ஃபேமிலியும் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கோயிலுக்கு இப்போ வந்திருக்கோம். இது மாதிரி இதுக்கு மேலே வர விளாகில் எல்லாத்தையும் ஃபேமிலியோட ட்ராவல் பண்ணலான்னு ஒரு டிசைட் பண்ணி தான் நம்ம வந்திருக்கோம்.
தீர்க்காயுஷ்மான் பவ. அர்ச்சனை பண்ணுமா? ஆ பேர் சொல்லுங்க. அர்ச்சனை பண்ண பேர் சொல்லுங்க.
ரெனிஸ் ரக்ஷன்.
பிரணீத் ஆ பிரணீத் நாம் தேசிய கனகராஜ் தீபிகா நாம் தேசிய தீர்த்துவாங்க.
ரெனிஸ் ரக்ஷன். கனகராஜ் தீபிகா.
கங்கா கோதாயம்னா சிந்து காவிரி லட்சுமி சஞ்சய் தீர்த்தாங்க தீர்த்தாங்க. கங்கா கோதாயம்னா
விஜய், சிந்துமதி,
விஜய் நாம் தேசிய
தீப்பெட்டி வாங்குங்க.
இந்த மாதிரி
இந்துவாய நாம் தேசிய
அவங்ககிட்ட தீப்பெட்டி.
என்னுடைய சிந்து வந்து இப்போ சாமிகிட்ட, நரசிம்ம சாமிகிட்ட ஏதோ வேண்டிகிட்டு இருக்காருங்க பாருங்கள். அவரோட வேண்டுதல் என்னன்னு தெரியல, பட் அதை நிறைவேறினதுக்கு அப்புறம் இந்த கோயிலுக்கு மறுபடியும் விளாகுக்கு வருவோம். ரெண்டு ஃபேமிலியும் சேர்ந்து தான் வருவோம், அப்போ பார்க்கலாம்.
நாம் தேசிய வேலைக்கு போறீங்க தானே? தொழில் நாம் தேசிய தொழில் நாம் தேசிய உடல் ஆரோக்கிய பூஜை முச்சை குடும்பனாமே விஜய் ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய தைய ராம் தோச கேது தோசம் தர்ம தோஷம் மதுர தோஷம் சர்வ தோஷம் தனம் தானியம் தீர்த்தம் தீர்க்காயுஷ்மான் பவ. மடி மடி தீர்க்காயுஷ்மான் தீர்க்க சுமலிய பவ தீர்க்காயுஷ்மான் பவ. மகிழ்ச்சிங்க. சரி. கோவிந்தசாமி அர்ச்சகர். இங்கே வந்து பதினஞ்சு ப பதினஞ்சு வருஷமாக அர்ச்சகர் வேலை பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து முத்தையன் கோயில், முத்தையன் கோயில்னால் நரசிம்மர் கோயில், முத்தையன் கோயிலுங்கிறது ரெண்டும் ஒன்று தான். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி கோயில்.
ஆ
அப்போ அந்த காலத்தில் திப்பு சுல்தான் தான் வந்து இந்த இதுக்கெல்லாம் மானியம் கொடுத்து, திப்பு சுல்தான் காலத்தில் தான் வந்து இங்கே இதெல்லாம் மானியம் இதெல்லாம் கொடுத்து அப்போ தான் வந்து கோயில் உற்பத்தி ஆனது. அதான் அதுக்கு முன்னாடி கூட ஆயிருக்கலாம். நமக்கு தெரிஞ்சு அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது.
அறுநூறு வருஷம்.
அப்போ வந்து எல்லாம் இதெல்லாம் பெரிய Forest டு, எல்லாம் வீடு கிடையாது, ஒன்றும் கிடையாது, எதுவுமே இது இல்லை. Forest டு, திக் Forest டு, யானைகள் நடமாட்டம் அதெல்லாம் இருந்தது. அப்போல்லாம் அந்த ஊரில் வந்து இப்போ நெருப்பூரில் ரெண்டு மூணு வீடு தான் இருக்கும். பெண்ணாகரத்தில் ஒரு பத்து வீடு இருக்கும். Dharmapuri யில் ஒரு இருபது வீடு முப்பது வீடு இருக்கும், அவ்வளோதான். அப்போ அப்படியாப்பட்ட இடம் இந்த Forest டு. அப்போ வந்து இந்த வீட்டில் இங்கே இருக்கிறவங்கள்ட்ட கிணவுல வந்து மூணு பேர்த்து கனவுல வந்து ஒரே மாதிரி சொல்லியிருக்குது. இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி சுனையில் அங்கே வந்து நான் பதி கொண்டிருக்கிறேன், முத்தையன் சாமின்ட்டு மதி பதி கொண்டு இருக்கிறேன், இங்கே வந்து என்ன பிரதிஷ்டை ஆகிருக்கிறேன், என்னை வழிபடுங்க, நான் அருள் பாலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கனவெல்லாம் மூணு பேர்த்திட்டையும் வந்து சொல்லியிருக்குது. அப்போ வந்து மூணு பேரும் அடுத்த நாள் காலையில் வந்து எங்கிட்டையும் இது இப்படி தான் சொல்லிச்சு, எங்கிட்டையும் இப்படி தான் சொல்லிச்சுன்னு சொல்ல இதை வந்து தேடுறாங்க. இதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு மூணு நாலஞ்சு மாதம் ஆகி போச்சு. ஏன்னா அப்போல்லாம் Forest டு.
ஆ
அப்போ வந்து பார்த்தா இப்போ இந்த சுனையில் இந்த சாமி இருந்திருக்குது, யோக நரசிம்மர், அதான் சிலை.
லக்ஷ்மி நரசிம்மர். ஆ
அதான் நாம் போட்டுருக்குது பார்த்தீங்களா, அதுதான் சிலை.
ஆ இது இந்த பக்கம் இருக்குது. ஆ
ஆ நாம் போட்டுக்கிறது தான் சிலை. அப்போ தான் சுயம்பு பிரதிஷ்டை ஆகிக்குது. சரி, அப்போ வந்து சரி இதுதான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு வழிபட ஆரம்பித்தாங்க. அப்புறம் வந்து அந்த வீட்டு கவுண்டருக்கு யாருக்கும் மருமகளுக்கு வந்து இப்போ பிரசவ வலி. அப்போல்லாம் மருத்துவச்சி தானே, அப்போல்லாம் இது டாக்டர் கிடையாது. அப்போ அந்த மருத்துவச்சி வந்து என்னால் பார்க்க முடியாது, இது வந்து என்னை மீறி மீறி போச்சு, என்னால் ப பிரசவம் பா பார்க்க முடியாது, குழந்தை ஏதோ திரும்பிச்சு ஏதோ இதாகிடுச்சு, என்னால் பிரசவம் பார்க்க முடியாதுன்னு சொல்லிடுச்சு. நீங்கள் பட்டணத்துக்கு தான் எடுத்துகிட்டு போகணும். அப்போ பட்டணங்கிறது சேலம் தான் பட்டணம்.
சேலம். இப்போ Dharmapuri லாம் இல்லைல்ல? சேலம்.
அப்போ சேலம் தான் பட்டணம். Dharmapuri யிலே இருபது வீடு தானே இருக்கும்.
ஆ
அப்போல்லாம் அந்த இது இல்லை. அப்போ வந்து அப்போல்லாம் இது இப்போ தானே இம்ப்ரூவ் ஆகிடுச்சு Dharmapuri.
ஆ
இப்போ அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி நினச்சி பாரு.
அதான்.
ஆமாம், அப்போல்லாம் ஒன்றுமே இருக்காது. அப்போ சேலம் தான் பட்டணம். ஆனால் கட்டில் கட்டி தூக்கிட்டு போகிறதுங்கன்னா முடியாத காரியம். ஹேய் ஹேய் கட்டில் கட்டி தான் தூக்கிட்டு போகணும். அதனால் வந்து மறுபடியும் இந்த சாமிகிட்ட வந்து வேண்டிக்கிட்டாங்க, இந்த மாதிரி சுகப்பிரசவம் பண்ணி கொடு, நாங்கள் வந்து திருவிழாக்கள் அது இதெல்லாம் வச்சு நான் கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி வேண்டி அப்புறம் சுகப்பிரசவம் ஆயிடுச்சு. அப்புறமேல எல்லாம் அதிலேருந்து தான் திருவிழா கொண்டாட ஆரம்பித்தாங்க. மறுபடியும் இந்த சாமியை இது பண்ண ஆரம்பித்தாங்க. அப்படியே அப்படியே வளர்ந்தது. இப்போ பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் இப்போ இது இது கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க.
இப்போ கவர்மெண்ட் கோயிலா?
பாஞ்சு இருபது வருஷம் கவர்மெண்ட் கோயில் இது.
இது எப்பப்போ விசேஷமாக இருக்கும்?
விசேஷம் வந்து மார்கழி அமாவாசை.
ம்.
ஒவ்வொரு அமாவாசையும் விசேஷம்தான்.
ஆ.
அந்த அமாவாசையில் மார்கழி அமாவாசை தான் பெரிய அமாவாசை.
ஸ்பெஷலாக. ஆ.
அதுக்கு எப்படின்னாக்கா இந்த கோயிலுக்கு வந்து மாலை போட்டு வருவாங்க.
ஆ.
சபரிமலைக்கு மாலை போட்டு போகிறாங்க இல்லையா, அது மாதிரி இந்த கோயிலுக்கும் மாலை போட்டு வருவாங்க.
ஆ. எங்கே இருக்காங்க? இந்த ஊரில் இருக்கிறவங்களா இல்லை எல்லாருமே?
எல்லாருமே இந்த Dharmapuri டிஸ்ட்ரிக்ட்லவங்க, சேலம் டிஸ்ட்ரிக்ட் எல்லாருமே அவங்க விருப்பப்பட்டவங்க மாலை போட்டுக்குவாங்க.
Dharmapuri யில். ஆ.
ஏன்னா குருசாமி இங்கே ஒரு பாஞ்சு இருபது குருசாமி இருக்கிறாங்க.
ஆ. அவங்க
அவங்ககிட்ட வந்து தான் மாலை போட்டுக்கணும். அவங்ககிட்ட வந்து அவங்க இப்போ சபரிமலைக்கு எப்படி குருசாமிகிட்ட போய் மாலை போடுறாங்களோ அது மாதிரி இங்கேயும் வந்து மா குருசாமி பிடிச்சி மாலை போட்டுக்குவாங்க. அது வந்து ஒரு இருபதாயிரம் பேர்த்துக்கு மேலே போடுவாங்க. அப்போ வந்து இப்போ மொத்தமாக வந்து மார்கழி அமாவாசையில் தான் அந்த மாலையை கட்டுவாங்க. அதாவது அந்த மா நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து போடுவாங்க. அந்த நாற்பத்தி எட்டாவது நாள் மார்கழி அமாவாசையில் முடியும்.
இது ஆண்கள், பெண்கள், இந்த குழந்தைங்க.
பெண்கள்லாம் கிடையாது, ஒன்லி ஆண்கள் தான்.
பெண்கள், ஆண்கள் ஆண்கள் மட்டும்தான்.
ஆனால் குழந்தைங்க போடுவாங்க.
ஆ, குழந்தை.
சின்ன குழந்தைங்க எட்டு வயசு பத்து வயசுக்குள்ளே இருக்கிற பிள்ளைங்க போட்டுக்கலாம். அது வந்து நாற்பத்தெட்டாவது நாள் வந்து மார்கழி அமாவாசையில் முடிகிற மாதிரி மாலை போடுவாங்க. அது ஆனால் அதுதான் பெரிய திருவிழா. இந்த கோயிலுக்கு பெரிய திருவிழா எதுன்னா மார்கழி அமாவாசை தான்.
ஆறு மார்கழி.
போட்டு அப்புறமேல அவங்க வேண்டுதல் வைப்பாங்க. எல்லாம் வேண்டுதல்லாம் கே நடைபெறலாம். இப்போ எல்லாமே வந்து இதில் வேண்டுதல் வைக்கிறதெல்லாம் பாரு இங்கெல்லாம் கட்டியிருக்காங்க இல்லையா, இது எல்லாமே வேண்டுதல் தான்.
ஆ.
குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, கல்யாணம் ஆகி பிரிஞ்சிருக்கிறவங்க, தொழிலில் ரொம்ப பின்னாடி இருக்கிறவங்க எல்லாமே வேண்டுதல் கட்டிட்டு போவாங்க. வேணா கயிறு கட்ட கட்டிக்குவாங்க, கயிறு கட்டிக்குவாங்க.
ஆ.
அதுனாக்கா அதெல்லாம் நூறு பர்சன்ட்டு சக்ஸஸ் ஆகும். அந்த நம்பிக்கையில் தான் எல்லாமே எல்லாம் வந்து செஞ்சிட்ருக்காங்க.
இங்கே சிலைலாம் பார்த்தோம் சாமி.
சிலை வந்து வேண்டுதல்.
ஆ.
இப்போ நான் வந்து டாக்டர் ஆகணும்னு, என் பையன் டாக்டர் ஆகணும்னு வச்சுக்க, அவன் டாக்டர் மாதிரி நான் சிலையை வச்சு ப பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டு வேண்டுதல் பண்ணுறது.
ஆ.
அதே மாதிரி தான் எல்லாமே எல்லாமே அதே மாதிரி தான்.
எல்லாமே அது மாதிரி
அதுமாதிரி இங்கே தண்ணி வர்றதுங்கிறது வருஷம் முந்நூற்றஞ்சு நாள் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும்.
உள்ள. ஆ, அந்த சுனை.
அதுதான் சிறப்பு இந்த கோயிலுக்கு.
ஆ, தண்ணி அது எங்கேருந்து நம்ம எடுத்து குடிக்கிறது?
சுனை தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அதுதான் அதே தான் அதே தான்.
ஆ, அது
இப்போ கங்கையிலேருந்து தண்ணி வருது, பிரம்மபுத்திராலேருந்து தண்ணி வருது, ஸோ இதில் காவேரியிலேருந்து தண்ணி வருது.
ஆ, தெரியும். ஆ.
இது எல்லாமே அங்கேருந்து உற்பத்தி ஆகிற இடத்துலேருந்து நமக்கு இங்கே வர்றதுக்குள்ளே எவ்வளோ மாசுபட்டு ஆகி போகுது, மாசு ஆகி போகுது.
ம்.
டைரெக்டாக வந்து நமக்கு கிடைக்கிறதில்ல. ஆனால் இந்த இது வந்து தீர்த்தம் வந்து நமக்கு டைரெக்டாக கிடைக்கிது. இங்கேருந்து எவ்வளோ தூரத்துலேயே கிடைக்கிது.
ஆ.
இதுதான் வந்து பியூர் தீர்த்தம்.
ஆ.
அதாவது காவேரி வாட்டரையும் இந்த த தண்ணியும் எடுத்து நீங்கள் ஒரு பா பாட்டில் வச்சிங்கன்னா இந்த தண்ணி வந்து மாதக்கணக்கில் கெடாது.
ஆ.
ஆனால் அதே வந்து அந்த இதில் வச்சு ஒரு மாதத்துக்குள்ளே அது புழு விழுந்து போயிடும். அதுதான் வித்தியாசம். காரணம் என்னென்னா அங்கேருந்து வர்றதுக்குள்ளே மாசாகி போகுது. இது வந்து இங்கே தான் உற்பத்தி ஆகுது, இங்கேயே நம்ம பிடிச்சிக்கிறோம்.
ம்.
அதாவது ஒன்று பியூரான தீர்த்தம், அதாவது சுத்தமான தீர்த்தம்.
சாமி, நாங்கள் வந்து வித்தியாசமாக பார்க்குறது இங்கே வௌவால் இருக்குல்ல, நம்ம ஆ, அது என்ன?
வவ்வால் இருக்குது, வவ்வால் இருக்குது. அது வருஷமெல்லாம் இருக்குது, அப்படியே தான் இருக்குது. இந்த இருபது வருஷமாக நானும் பார்க்குறேன், அதே சைஸ் தான் இருக்குது, வளர்றதெல்லாம் இல்லை, அதே சைஸ் தான்.
அது வளராது. ஆ.
அதே மாதிரி பா நாகமெல்லாம் இருக்குது, நாகம் இருக்குது.
ஆ.
அது பதிமூணு அடியில் இருக்குது நாகம். நான் வந்து அங்கே உட்காந்து பூஜை பண்ணுவேன்.
ஆ.
அதுக்கு பின்னாடி இது இருக்கும், அது மாதிரி நாகம் இருக்கும்.
நாகம்ல.
அது ஒரு மூணு அடி நாலு அடி வித்தியாசத்தில் தான் இருக்கும்.
ஆ.
நான் பூஜை பண்ணுவோம், மந்திரம் சொல்லுவோம். ஆனால் அது போகிறதில்ல.
ஆ சாமி, நீங்கள் உள்ளெல்லாம் போ.
உள்ளே போய் தான் அங்கே தானே பூஜை பண்ணுவோம், போய் பூஜை பண்ணுவோம்.
ஆ, அங்கே பூஜை பண்ண. ஆ.
அது ஒரு மூணு நாலு அடி தூரத்தில் தான் இருக்கும் அந்த பாம்பு. அது இருந்தாக்கா அது வந்து போகிறதில்ல, அந்த சத்தம் கேட்டு ஓடி போயிடும்.
ஆ.
நம்ம வெளியில் இருக்கிற சர்ப்பமெல்லாம் நம்ம பத்து அடி தூரத்தில் இருக்கும்போதே ஓடி போயிடும்.
ஆ.
ஆனால் இது அப்படிலாம் ஓடுறதில்ல, அதுக்கிட்டே தான் இருக்கும். அது பதிமூணு அடி எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு தரம் சட்டை விட்டுது.
ம்.
சட்டை விட்டுது.
சட்டை விட்டு அது
அது கண்ணு மூக்கு வாயெல்லாம் அப்படியே இருந்தது. அதை அளந்து பார்க்கும்போது பன்னெண்டே முக்கால் அடி இருந்தது.
பன்னெண்டே முக்கால் அடி.
ஆ அதனால தான் அது பதிமூணு அடின்னு சொல்கிறேன் நான்.
ஆ சரி சார்.
அதனால் அந்த பாம்பு யாரையும் ஒன்றும் பண்ணுறதில்ல. அது இல்லாமல் சின்னது பெருசு எல்லாம் ரெண்டு மூணு நாலஞ்சு இருக்குது.
ம்.
அது யாரையும் ஒன்றும் பண்ணுறதில்ல. நாங்கள் உள்ளே போவோம், குறுக்க முறுக்கெல்லாம் போவோம், அதெல்லாம் போவோம், தாண்டி விட்டு கூட போவோம்.
ம்.
அதெல்லாம் யாரையும் எதுவும் பண்ணுறதில்ல. ஆனால் அது வந்து முக்கியமான இதுன்னா தீர்த்தம் தான். அதுக்கு முக்கியமான இது தீர்த்தம் தான்.
சரி. ஆ சரி.
இது எல்லாமே சாப்பிட்டா இயற்கையாக சாப்பிட்டாக்கா வியாதி கூட இதாகிடுது. எப்படியாப்பட்ட வியாதியுமே கூட தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு சாப்பிட்டோம்னாக்கா, இதை வெறும் வயிற்றுல சாப்பிட்டோம்னா எல்லா வியாதியுமே இது இதாயிரும். அது தொடர்ந்து சாப்பிட்ணும்.
சரி சார். ஆ சரி.
அதுதான் அந்த கோயிலினுடைய சிறப்பு.
சரி sir, thank you sir.
right. Ah
ஆ.
இந்த இதுக்கு கட்டுலாம் கட்டுறாங்க குடிக்காத இருக்கிறதுக்கு, அது
ஆ ஆ அதெல்லாம் கட்டும். அதான் க இப்போ கூட ஒருத்தர் கட்டிட்டு போனார்ல.
ம்.
அது கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுங்க இன்னும்.
ஆ ஆ அதான் வந்து குடிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து க கயிறு கட்டி விடுவேன். மந்திரம் சொல்லி அவங்க என்ன கயிறு கட்டி விடுவோம். கயிறு கட்டிட்டு போனான்னா குடிக்க மாட்டாங்க.
சாமி, இந்த கோயிலுக்கு வரதுக்கு எப்படி வசதி இருக்குது நம்மளுக்கு?
பஸ் வசதி தான்.
Dharmapuri லேருந்து Neruppur.
Dharmapuri டு Neruppur, அல்லது மேச்சேரியிலேருந்து ஏரியூர், ஏரியூர் டு Neruppur.
ஆ. Neruppur.
மேச்சேரியிலேருந்து நிறைய பஸ் இருக்குது, Dharmapuri லேருந்து ஏரியூருக்கு பஸ் இருக்குது.
ஆ.
இப்படி வரலாம். டூ வீலரில் வந்தாக்கா ஏரியூரில் போ ஏரியூர் போ ராமுண்டலிலேருந்து இப்போ விரிஞ்சு வருது, டேரெக்டாக நேராக இப்படி வந்துடலாம்.
ஆ.
இப்படி வந்தாக்கா மேட்டூர்லேருந்து இப்படி பரசு தாண்டி வந்துடலாம்.
ஆ.
இது பக்கம், இது இருபது கிலோமீட்ரு பாஞ்சு கிலோமீட்ரு தான். மேட்டூர் வந்து இருபது கிலோமீட்டருக்குள்ளே தான். இப்படி வந்தால் அறுபத்தஞ்சி கிலோமீட்ரு. டைரக்ட் டூ வீலரில் வந்தாக்கா பர்சல்லையே போட்டுட்டு வந்துடலாம்.
பார்சல். ஆ சரி சாமி, thank you sir.
இப்போ போட்டு வந்துடலாம். ம் Right. Ah thank you. Ah thank you.
நீங்கள் கோடி புண்ணியம் செய்தால் மட்டுமே இந்த கோவிலில் காலடி எடுத்து வைக்க முடியும்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட காலைல ஆறு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே இந்த கோயிலுக்கு வாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஒரு டைமாவது இந்த கோயிலுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முத்தையன் இந்த கோவில் ஒரு அழகான காட்டுக்குள்ளே அமைதியான ஒரு இடத்துல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அவ்வளோ அற்புதமான ஒரு இடத்துல நம்ம வந்து இங்கே தரிசனம் பண்ணோம். என்னுடைய இன்ஸ்டா ஐடியை நீங்கள் ஃபாலோ பண்ணி நினச்சிங்கன்னா ட்ராவல் வித் மீ விஜய்ன்ற ஒரு என்னோட ஐடி இருக்குது, அதை டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, பாருங்கள்.